தென்மேற்கு பருவமழையை முன்னிட்டு காவிரி ஆற்றில் தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் புகழூர் தீயணைப்புத்துறை சார்பில் தென்மேற்கு பருவமழையை முன்னிட்டு தவுட்டுப்பாளையம் காவிரி ஆற்றில் ஒத்திகை நடைபெற்றது. இதில் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் சரவணன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டு காவிரி ஆற்றில் புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் காவிரி ஆற்றில் சிக்கிக் கொண்டவர்களை எப்படி காப்பாற்றுவது, காவிரி ஆற்றின் நடுப்பகுதியில் பொதுமக்கள் சிக்கிக் கொண்டால் எப்படி மீட்பது, வெள்ளப்பெருக்கில் மாட்டிக்கொண்டால் எப்படி தப்பிப்பது, வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்து கொண்டால் அவர்களை எப்படி காப்பாற்றுவது, மரம் விழுந்தால் எப்படி தப்பிப்பது, இடி தாக்கினால் எப்படி காப்பாற்றிக் கொள்வது உள்ளிட்ட பல்வேறு வகையான நிகழ்வுகளை குறித்து ஒத்திகையில் ஈடுபட்டனர். அப்போது காவிரி ஆற்றில் பிளாஸ்டிக் ரப்பர் படகை நடு காவிரி ஆற்றில் நங்கூரம் போட்டு நிறுத்தி பொதுமக்களை காப்பாற்றுவது போன்ற ஒத்திகைகளை, வாழை மரங்களை, தென்னை மட்டைகளை, வாட்டர் பாட்டில்களை, தண்ணீர் கேன்களை, ரப்பர் குடம், பிளாஸ்டிக் பேரல், லைஃப் ஜாக்கெட், கயிறு போன்றவற்றின் மூலம் காவிரி ஆற்றில் ஒத்திகையில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். திடீரென தீயணைப்பு வீரர்களின் ஒத்திகையில் ஈடுபட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் அதனை உண்மை என நினைத்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கையை மேல சரவணா, கையை மேல தூக்கு.
கைய மேல தூக்குப்பா.
சமமா அப்படியே வை. இதான் கரெக்டாக இருந்தா வைடா.
கையை தேய்ச்சி பிறகு காலை எடுத்து தேய்ச்சி.
பூபதி, அடுத்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துருவா டப்பு டப்புன்னு.
கூட வாங்க. பரவாயில்ல விடு.
நடுவுல தானே இது.